அவ்வளவு அச்சம். மத்திய அரசை பார்த்து அஞ்சுகிறார்கள். இந்த மத்திய அரசுக்கு அதிகார பலம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது. சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, போதை மருந்து ஒழிப்புத்துறை, தேசிய புலனாய்வு இயக்கம் என்று பல அமைப்புகள் இருக்கின்றன. இந்த பல அமைப்புகளுடைய வேலை என்ன? இன்னைக்கு உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிப்பது அவர்கள் வேலை கிடையாது. அரசியல் விரோதி யாரோ, மாற்று அரசியல் கட்சியுடைய தலைவர்கள் யாரோ, மாற்று கட்சியிலே யாராவது எழுதினால் பேசினால், பெரிய அறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள், மூத்தவர்கள், கலைஞர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள் எழுதினா, பேசினால், கேலி சித்திரம் வரைந்தால் இந்த அமைப்புகள் அங்கே உள்ள பாய்ந்து அவன் மீது வழக்கு போட்டு உள்ள போட்டுருவாங்க. எத்தனை வழக்குகள், எத்தனை வழக்குகள், வழக்குகளை எல்லாம் ஒன்னொன்றா தள்ளுபடி செய்து கொண்டிருக்கிறது. நான் பாராட்டுகிறேன். அலகாபாத் உச்ச நீதிமன்றம், அலகாபாத் உயர் நீதிமன்றம் பல வழக்குகளை இது மோசமான வழக்கு, இது பொய் வழக்கு என்று தள்ளுபடி செய்கிறது. ஒரு தேர்தலையே, ஒரு எலெக்ஷனையே விலைக்கு வாங்குறதுக்கு முயற்சி நடக்க போகுது. ஏராளமான பணத்தோட வரப்போறாங்க. நான் எச்சரிக்கிறேன், ஏராளமான பணத்தோடு வரப்போறாங்க. இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கைவந்த கலை. இதுல பாரதிய ஜனதா கட்சியும் சேர்ந்து கொண்டால் ஏராளமான பணத்தோடு வரப்போகிறார்கள். ஆனால் தமிழன் தன்னுடைய தனி குணத்தை நிரூபித்து காட்டி, தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, அவனுக்கென்று ஒரு குணம் உண்டு, அதை நிரூபித்து காட்டுவதற்காக தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடேன் என்பதை நிரூபித்து காட்டுவதற்காக, பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர் என்று பாரதியார் நம்மை பார்த்து பாடியதை நிரூபித்து காட்டுவதற்காக, அதிகார பலத்தையும் பண பலத்தையும் எதிர்ப்பதற்காகத்தான் இந்த ஆள் பலத்தை நாம் நம்பியிருக்கிறோம். உங்கள் பலத்தை நம்பியிருக்கிறோம். நீங்கள் சேர்க்கக்கூடிய. அதற்கு பிறகு செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு திருவாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்தார். எப்படியோ ஓட்டிட்டார், நாலு வருஷம், நான் இல்லைன்னு சொல்லலை, எப்படியோ ஓட்டிட்டார். ஆனால் மத்திய அரசை எதிர்ப்பதற்கு அவருக்கு துணிவே கிடையாது. நீட் தேர்வை எதிர்க்க வேண்டும், எடப்பாடி பழனிசாமி அசைய மாட்டார். வேளாண் சட்டங்களை விலக்கிக் கொள்ள வேண்டும் என்று பஞ்சாப், கேரளா, ராஜஸ்தான் நீங்களும் தீர்மானம் போடுங்கள் என்று கேட்கிறோம், அசைய மாட்டார்.
எந்த கோரிக்கை வைத்தாலும் இந்தி திணிப்பை எதிர்க்க வேண்டும், அசைய மாட்டார். பாரதிய ஜனதா கட்சியுடைய தவறான கொள்கைகளை எதிர்க்க வேண்டும், சட்டமன்றத்தை கூட்டி தீர்மானம் போட வேண்டும் என்றால் அசைய மாட்டார். காரணம், அந்த அளவுக்கு இவர்கள் பொம்மைகளாக இருக்கிறார். சூத்திரதாரி டெல்லியில, இவர்கள் பொம்மைகள். சூத்திரதாரி நூலை ஆட்டினா இந்த பொம்மலாட்டம் மாதிரி, இந்த பொம்மலாட்டம் மாதிரி இந்த பொம்மைகள் ஆடுகின்றன. இவர்கள் ஆட்சியில் இருந்தான் என்ன, இல்லாட்டி என்ன, நமக்கு என்ன பலன் இந்த ஆட்சியா? சேலத்துக்கு போயிடுறாரு போயிடுறாரு சேலத்துல போய் என்ன சொல்றாரு? எட்டு வழிச்சாலை போடுகிறேன். நான் வேண்டாம் சொல்லலை, எட்டு வழிச்சாலை போடுங்க. எட்டு வழிச்சாலை போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஊருக்கு உள்ள சாலையை முதல்ல போடுங்க. காரைக்குடிக்கு யாராவது போயிருக்கீங்களா சமீபத்துல? எந்த சாலையிலையும் நடக்க முடியாது. பாதாள சாக்கடை திட்டம் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்து காரைக்குடி நகராட்சிக்கு மட்டும் நூத்தி கான்ட்ராக்டர் பாதாள சாக்கடைக்கு, வேற ஆளே கிடைக்கலையா? ஒரே ஒரு கான்ட்ராக்டர், அமைச்சர் ஒருவருக்கு நெருக்கமானவர் சொல்றாங்க, எனக்கு தெரியாது. அந்த ஒரு கான்ட்ராக்டர் கையில கொடுத்து போன வருஷம் மார்ச் மாதம் முடிய வேண்டிய தலைமையில உள்ள கூட்டணியை தோற்கடிக்க வேண்டும். அதனால் எந்த பயனும் கிடையாது தமிழ்நாட்டுக்கு, எந்த பயனும் கிடையாது. எந்த பயனாவது வந்திருக்குன்னு யாராவது சொல்லட்டும். ரெண்டு பக்கம் விளம்பரம் போடுறாங்க. முதலமைச்சர் முதலமைச்சர் அரசு செலவுல விளம்பரம் போடுறாரு, துணை முதலமைச்சர் கட்சி செலவுல அவர் விளம்பரம் போடுறாரு. இப்ப முதலமைச்சர் விளம்பரமா துணை முதலமைச்சர் விளம்பரமாங்கிற போட்டி இப்பதான் சூடு பிடிக்க போகுது. இன்னும் இந்த மாசம் இருபத்தி ஏழாம் தேதி ஏதோ நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. இந்த மாசம் இருபத்தி ஏழாம் தேதி இன்னொரு காயை நகர்த்த ஆரம்பிச்சா முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் இந்த விளம்பர போட்டி என்பது எங்க போய் முடியுதுன்னு வேடிக்கையெல்லாம் பார்க்க போறீங்க. அதெல்லாம் பாருங்க, அதெல்லாம் சினிமா மாதிரி நடக்க போகுது, நடக்கட்டும். அதனால இந்த விளம்பரத்துல இருப்பது உண்மையா நான் கேட்கிறேன். முப்பத்தி நாலு லட்சம் சொச்சான் மகளிர் சுய உதவி குழு ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறது. அந்த நச்சு செடியை தமிழக மண்ணிலே விதைப்பதற்கு முளைப்பதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாய்ப்பு தரப்போகிறது. அந்த ஒரு காரணத்துக்காக, வேறு காரணங்கள் இல்லை என்றாலும் வேறு காரணங்களுக்கு அப்பால் ஒரே காரணத்துக்காக பாரதிய ஜனதா கட்சி என்ற நச்சு இயக்கத்தை தமிழக மண்ணிலே விதைக்க விடமாட்டோம், வளர விடமாட்டோம், முளைக்க விடமாட்டோம் என்ற உறுதியோடு நீங்கள் அனைவரும் பாடுபட்டு அடுத்த கூட்டம் முகமது இப்ராஹிம் சொன்னதைப் போல இருக்கிறது. உங்களுக்கு அந்த வல்லமை இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலிலே
வாங்கி போடுங்க, எல்லாரும் மாலை போடுங்க.
தாங்கி நிகழ்ச்சியை நடத்த வந்திருக்கும் மாண்புமிகு முன்னாள் அஹ், மத்திய நிதி அமைச்சர் ஐயா அவர்களே மற்றும் முன்னாள் மாவட்ட தலைவர் திரு முத்து அவர்களே மற்றும் பூத்து கமிட்டி உறுப்பினர்களே, ஆஹ், மாவட்ட மற்றும் வட்டார நகர கிராம காங்கிரஸ் நிர்வாகிகளே, அனைவரையும்.
நூத்தி அறுபத்தஞ்சு ஆனந்தன், நூத்தி அறுபத்தஞ்சு ராதாகிருஷ்ணன், நூத்தி அறுபத்தாறு கே கண்ணையா, நூத்தி அறுபத்தாறு கே விஸ்வநாதன். நூத்தி அறுபத்தி ஏழு எல் ரமேஷ்.